தற்போது நம்மோடு இணைப்பில் ஆர்த்தி கணேஷ் அவர்கள் இணைப்பில் இருக்காங்க. மேடம் வணக்கம். இந்த இறப்பு செய்தி கேள்விப்பட்டீங்களா?
வணக்கங்க.
உங்களோட இரங்கல் செய்தி என்ன? இது எவ்வளோ ஒரு துக்கமான செய்தி உங்களுக்கு? உங்களோட நினைவலைகளை பதிவு பண்ணுங்க.
இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் தெரியும். ரொம்ப பெரிய ஷாக்கு. ஆக்சுவலா அவரை வந்து ஒரு 25 வருஷமா நமக்கு தெரியும். ரொம்ப நல்லா தெரியும். அண்ணா வந்து நிறைய நல்லது பண்ணியிருக்காரு. அண்ணா வந்து நாங்கள் வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ ஒன்று பண்ணியிருக்கோம். அப்புறம் சூப்பர் டென்னு சொல்லிட்டு லொள்ளு சபா மாதிரி சன் டிவியில் ஒரு கண்டினியூஸாக ஒரு 10-15 வருஷங்கள் பண்ணியிருக்கோம். ரொம்ப திறமையான ஒரு நடிகர், ரொம்ப நல்லவர். அவர் வந்து பள்ளிக்கரணை கிட்ட இருக்கும் அவரோட வீடு. அங்கேருந்து கஷ்டப்பட்டு வருவார். வந்து நடிப்பு மேலே இருந்த ஆர்வமும் எல்லார்கிட்டையும் உண்மையாக பழகக்கூடியவர். அவர் வந்து என்னை விட ஆக்சுவலாக கணேஷ் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவருக்கு. ஸோ இப்போ கூட அவர் ரொம்ப கதறி அழுதுட்டு இருக்காரு கணேஷ். என்ன பண்றது? அவர் இப்போ ஒரு ஃபோட்டோ ஷூட்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறதுக்கு முதல் நாள் மீட் பண்ணோம். 2 வாட்டி ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு வந்தாரு. குணமாயிடும் எல்லாம் நம்பிக்கையோட இருந்தோம். பட் இவ்வளோ சீக்கிரம், அதுவும் ஒரு நல்ல டைம்ல நல்லா வந்துட்டு இருந்தாரு, நல்ல பேரு புகழ் எல்லாம் கிடைக்கிற டைம்ல அவரு போவாருன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அவரே எதிர்பார்க்கல. அவ்வளோ சந்தோஷமா பேசியிருந்தாரு எங்களோட. போட்டோ ஷூட்ல தான் ஒர்க் பண்ணோம் கடைசியா. பட் அவரோட இழப்பு வந்து மிகப்பெரிய ஒரு லாஸ். ரொம்ப நல்ல நடிகர், ரொம்ப நல்ல மனிதர். அவர் பண்ண ஹெல்ப் எல்லாம் நிறைய இந்த சொசைட்டிக்கு தெரியவே தெரியாது. இப்போ கூட லொல்லு சபால இருந்த எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று பண்ணி எல்லாருக்கும் ஷீல்ட்லேருந்து பேமெண்ட்லேருந்து எல்லாம் வாங்கி கொடுத்தது பெருமையா சொல்லி அடுத்த ஈவெண்ட் வந்து சூப்பர் டென்னை வச்சு பண்ணோம், அதெல்லாம் வச்சு பேசியிருந்தாரு. பட் அவரோட ஆசை, கனவு, லட்சியம் எதுவுமே அட்டன் பண்றதுக்கு முன்னாடி போயிட்டாருன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம். அது ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு. பட் என்ன பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து இயற்கை கொடுக்கும்போது அதை ஏத்துக்க தான் முடியுமே தவிர நம்மளால எதுவுமே தடுக்க முடியாது. அதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கோம்.
மேடம், ஒரு 20 வருஷமா தெரியுன்றீங்க, கனவு லட்சியம் முடியறதுக்குள்ள இறந்துட்டாருங்க. என்ன மேடம் கனவு லட்சியம் அவர் என்ன சொல்லுவார் உங்ககிட்ட? ஏன்னா இப்போ அவர் நல்லா வளர்ந்துட்டு இருந்த தருணம் வேற.
என்ன ஆமா, ஒரு நடிகனுக்கு என்ன கனவா இருக்கும்? நிறைய படங்கள் நடிக்கணும், அவங்க நினைக்கிற கேரக்டர் எல்லாம் பண்ணணும், அவங்களுக்காக மக்கள் கை தட்டணும், இந்த மாதிரி ஒரு ஆசை. அதை வச்சு நிறைய உதவிகள் செய்யணும், அவங்க குடும்பத்தை வந்து மேல கொண்டு வரணும். பையங்க 2 பேரும் படிச்சுட்டு இருக்காங்க, வேலைக்கு போறாங்க, இப்போ அடுத்த மாசத்துல இருந்து வேலைக்கு போயிடுவாங்க. அவர் வாங்கின கடன் எல்லாம் செட்டில் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய விஷயம் பேசினாரு அன்னைக்கு போட்டோ ஷூட்ல. பட் அதெல்லாம் எதுவுமே நடந்து முடியறதுக்குள்ள அவர் போயிட்டாருன்றது தான் வருத்தம்.
மேம், காமெடிக்காக அவர் எவ்வளோ மெனக்கெடுவார்? ஏன்னா ஒரு ஒரு திரை நிகழ்ச்சியிலிருந்து திரைத்துறைக்கு வந்து இப்போ அவ்வளோ எல்லாருமே அவரோட டைலாக்ஸை ரீல்ஸ் பண்ற அளவுக்கு வந்திருக்காருல்ல, ஒரு காமெடிக்காக அவர் எவ்வளோ மெனக்கெட்டு உழைப்பாரு, அதை பத்தி சொல்லுங்களேன்.
ஆமா. என்னங்க, வடக்குப்பட்டி ராமசாமின்னு ஒரு படம் இப்போ வந்து ஹிட் ஆச்சுன்னா அதுல மெயின் காரணம் வந்து சந்தானம் சார் மட்டும் கிடையாது. அதுல சேஷு அண்ணாவோட கேரக்டரைசேஷன், அவர் நடிச்ச விதம், அவரோட அந்த டான்ஸ், இது எல்லாமே தானே இல்லையா? ஆனா இப்ப மட்டும் இல்லை, முதல்ல இருந்தே வந்து ஒரு பாட்டி வேஷம் போடணுமா பாட்டி வேஷம் போடுவாரு. எல்லாருமே டீம்ல இருக்கிற எல்லாரையுமே வந்து இந்த கேரக்டர் அந்த கேரக்டர் இல்லை, எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அதுல தனித்துவமா காட்டணும் அப்படின்றதுக்காக முயற்சி பண்ணுவாரு. முக்கியமா வந்து கூட இருக்கவங்கள வந்து எப்போதும் சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாரு. இந்த மாதிரி நிறைய நல்ல குவாலிட்டிஸ் இருந்தது. அவரோட நல்ல எண்ணத்துக்கு தான் அவர் நல்லா வந்துட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சோம். பட் இது ஒரு பெரிய ஷாக்கிங். அவரே நினைச்சிருக்க மாட்டாரு, அவரே நம்பி இருக்க மாட்டாரு. அப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை.
மேடம், அவர் உடல்நிலையில என்ன சிக்கல், நிதி திரட்டிட்டு இருந்தாங்க அப்படின்ற தகவல் வந்தது. உங்க ஹஸ்பண்டும் போய் பார்த்தாங்கன்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா.
உடல்நிலையில என்ன சிக்கல் மேடம்?
அவர் வந்து ஒரே நிமிஷம் நான் கணேஷ் கிட்ட கொடுக்குறேங்க, ஒரே நிமிஷம். ஜிமா தந்தி டிவில இருந்து ஃப்ரெண்டை பத்தி.
ஹலோ ஹலோ,
சார் வணக்கம் சார். நிச்சயமா இது ஒரு பெரிய ஒரு துயரம், எங்களுக்கு புரியுது சார்.
வணக்கம்மா.
இந்த இறப்பு செய்தி உங்களுக்கு எப்படி இருந்தது?
ம்,
2 முறை அவரை மருத்துவமனையில போய் பார்த்தீங்கன்னு ஆர்த்தி மேடம் சொன்னாங்க. என்ன சார் உடல்நிலையில என்ன சிக்கல், என்ன தேவை இருந்தது சார்?
ஆமாங்க. இல்லை, அவருக்கு ஆல்ரெடி ஒரு வாட்டி ஹார்ட் அட்டாக் வந்துச்சுமா. அதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு வாட்டி ஹார்ட் அட்டாக் இப்போ வந்திருக்கு. ஹார்ட் அட்டாக் வந்ததுனால அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து அவருக்கு ஸ்டண்ட் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஸ்டண்ட் வைக்கிறதுக்கு உண்டான ஒரு ஒரு உடம்புல வந்து ஒரு இம்யூனிட்டி இல்லை. ஸோ கொஞ்ச நாள் ஒரு 2-3 நாள் ஐசோலேஷனில் வச்சுட்டு அதுக்கப்புறமா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. பட் அதுக்கப்புறம் இன்னொரு நாள் நான் போய் பார்த்தேன், ஐசியூலேருந்து சிசியூ கூட்டு போயிட்டாங்க. அங்கே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஹார்ட் கூட பரவாயில்ல, லங்ஸ் தான் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் சேஷு நான் அந்த மாதிரி பார்த்ததே இல்லைம்மா. கலகலன்னு இருப்பாப்புலம்மா. அவங்க நானும் மச்சான் மாமு ஃப்ரெண்ட்ஸ்மா.
புரியுது சார், உங்க துயரம் உங்க பேச்சுலேருந்தே புரியுது. இணைப்பில் வந்ததுக்கு மிக்க நன்றி சார். திரைப்பட காமெடி நடிகர் லட்சுமி நாராயணன் என்கிற சேஷு காலமாகி இருக்கிறார். இது தொடர்பான பல்வேறு இரங்கல் செய்திகளை திரைத்துறையினர் அனைவரும் நம் தந்தி தொலைக்காட்சி வாயிலாக தெரிவித்து வருகிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.